மஞ்சள் அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தீங்க.
சரி,
எப்போ
ஆ
ஆ அது கேளுங்க.
அதை கொடுக்க போறீங்க? நவம்பர் மாசத்துல இருந்து கொடுக்க போறேன் நீங்க.
அது அது கொடுப்போம்.
கோதுமை கோதுமை கூட சொல்லியிருந்தீங்க.
கோதுமை இன்னும் ஒரு வாரத்தில் கொடுப்போம். டெண்டர்லாம் முடிஞ்சு போச்சு, சப்ளையர் கொடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் அதுவும் கோதுமை கொடுப்போம்.
இந்த சிகப்பு அட்டைக்கு உயர்த்தப்பட்ட பணத்தையும் சேர்த்து கொடுக்க போறீங்களா? எப்போ கொடுக்க போறீங்க?
எதுக்கு ஆயிரரூவா?
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருந்தீங்க.
ஐநூறுரூவா
அது முதல்ல முதல்ல மஞ்சள் அட்டைக்கு ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, அது ஆயிரம். ஆமா,
அது அது வரும். அதுக்கடுத்து அது
ஏன்னா அதே மாதிரி சட்டமன்றத்தில் வந்து காமராஜ்
நாள் வேலை திட்டத்தில் கொடுத்துருக்காங்க.
நூறு நாள் வேலை.
பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க.
பதினஞ்சு லட்சம் நாட்கள் அந்த இது
ஆமாம்,
வேலை நாட்களை அதிகரித்து.
அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க.
பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஆகிடுச்சு.
அது விரைவில் அவங்களுக்கு அந்த வேலை கொடுப்பாங்க.
அவங்க காரைக்காலில் ஏதோ சம்பவம்
சார், அந்த நூறு நாள்லேயே வந்து
இல்ல சம்பள பாக்கி
கொடுத்துறாங்க.
ஏற்கனவே வேலை செஞ்சவங்களுக்கு வந்து இன்னும் காசு போடாதீங்க, நிறைய இடத்துல போராட்டம் நடந்துருக்கு.
ஆ போட்டாச்சு, போட்டா இன்றைக்கி போட்டாங்கப்பா. அதுவும் ஆல்ரெடி பே பெய்டு.
சம்பளம் போட சொல்லு,
எஸ்ஐ இது செலெக்ஷனுக்கு அறிவிப்பு வெளியிடும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் வரல. அது எந்த லெவலில் இருக்கு?
என்னன்னு புரியல,
S I sub inspector
S I S I sub inspector
call fall பண்ணிட்டீங்க, ஆனா இன்னும் எக்ஸாம் எதுவும் வைக்கல.
call for பண்ணு, அதுக்கான அறிவிப்பு அது எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சீக்கிரம் வரும்.
டைம் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அறுபத்தேழு போஸ்ட் என்னமோ எடுக்கிறாங்க, விரைவில் வரும்.
ஏஜும் பார் ஆகுது.
நீங்கள் பார்க்குறீங்க, இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அரசினுடைய காலி பணியிடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்த பணியிடங்களை இந்த அரசு நிரப்பி கொண்டு வருகின்றது. கடந்த ஆட்சி இருந்ததா? இல்லை. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் ஒரு ஐயாயிரம் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் முடிவுகள் எடுத்து இப்பொழுது அந்த பணியிடங்கள்லாம் நிரப்பப்பட்டு வருகிறது. இப்போ தேர்வு முறையில் நிரப்பப்பட்டு வருகின்றது. அதனால் தேர்வு நடத்தி அந்த தேர்வு செய்து அனுப்ப பணியாணை கொடுக்கின்ற பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ போட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துங்க,
நேற்று கூட முந்நூற்றி
இன்னைக்கு முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்ட், முந்நூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்ட்,
யூடிசி யூடிசி போட்டிருக்காங்க. அடுத்த தேர்வு போய் நர்சஸ் நர்ஸு ஃபில்லப் பண்ணிட்டு வரோம் ஹாஸ்பிட்டலில்.
முந்நூற்றி ஐம்பத்தி நாலு.
விஓ இப்போ நூற்றி நாலு பேருக்கு நம்ம கலெக்டரேட் நம்ம இதில் கொடுக்க போகிறாங்க. இதில் ஆணை கொடுக்க போகிறோம்.
சார் சார் வா சார்
இப்போ கூட முந்நூற்றி
இப்போ இந்த முன்ன தேர்வு செய்யப்பட்ட
சார்
சொல்லிட்டு தானே இருக்காங்க.
அசிஸ்டன்ட், நேரடியான அசிஸ்டன்ட் அந்த போஸ்ட் வந்து இப்போ ஆர்டர் கொடுக்க போகிறோம், செய்து கொடுக்க போகிறோம்.
கையில் கேட்டு தான் இருக்காங்க.
இந்த ஆட்சியில் தொடர்ந்து செய்துகிட்டே இருப்பது மாதிரி பணியில் நிரப்புவதெல்லாம் அரசு பணியிடங்களை நியாயமான முறையில் தகுதியானவர்களுக்கு வேலை கொடுக்கின்ற நிலையில் அந்த பணிகள் நிரப்பப்பட்டு வருகின்றது.
சார் வாக்காளர்
நேற்று கூட முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு நேற்று கால்ஃபர்
கால் கால் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர்,
அடுத்து வந்து எஸ்ஐ பிசி இந்த
முந்நூற்றி அறுபத்தி.
முந்நூற்றி ஐம்பத்தி நாலு.
ஓமாடு இதெல்லாம் மறுபடியும் கால்ஃபர் பண்ணுறாங்க, வரும்.
அதெல்லாம்
அநேகமாக இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த கிரவுண்ட் டெஸ்ட் நடக்கும்.
பாரு, சரியாக பார்த்துட்டு வா. இன்னைக்கு பாரு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு,
கிரவுண்ட் டெஸ்ட்டு நடக்கும்.
சார் வாக்காளரை வாக்கு வாக்கு திருட்டுன்னு சொல்லி வாக்காளர் சிறப்பு திருத்தம்
அதுக்கெல்லாம்
முந்நூற்றி ஐம்பத்தி நாலு
பண்ணி எதிர்க்கட்சியில் வந்து வாக்கு திருட்டு தொடர்ந்து நடைபெறுதுன்னு சொல்லி.
எங்களுடைய திட்டங்கள் சிறந்த முறை செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சட்டமன்றத்தில் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும்.
முழுமையாக நிறைவேற்றியாச்சு.
ரைட், நன்றி, வணக்கம்.